ஆ பயில சுகி மர்சங்க பஜனா ஹங்கசர மர்சங்க தவியர் அசென்ஸ் சுக்கேச பாஜன் காட்டார் பஜன் போமோ எத்தானா கணக்கு நெக்ஸ்ட் வானிஃபாய் கிராம கனபீரமெக்கர் ஜி பான் கிடையா ஜிரே இல்ல புரமோழான தக்கா தீன கேரிங் லாலா மத்தானா எங்க கூல போர மேத்த மேத்தியாவே பயில இல்ல பாஜர் சங்கத்தத் பசத்த நல்லா மேத்தி செப்பேட பாஜர் பரே நெக்ஸ்ட் ஹம் தே தீ தீ இல்ல வேள பாஜன் எத்தானா तीन मेजा कुल्यारा तिथले ससांव घाले ससां बसताना मस्त जागृत जायचे ससांव फुटल्यावर कोडस येतात तकास जस्ट ती उब या होून पावता नेक्स्ट हावे हका चार पाच तांडा करबेव पण घालो आता कालदे कुल्यार बोर वव ஏ சட சங்க பாரு சாாரோ கழா விட பாதி நெக்ஸ்ட்டு டா பாக்கூல உடத்தாழி தம்சோ ரெக்ஸ்ட்டா சடைய மெஜாக்கூல காணங்கேல

சக்கட சங்கால இல்லை வேல நிவாக தோறத்த மஸ்தே நிவோக்க ஓப்பக்க மோவா பிடோக்கூசா ஹாம்பார பிட்ட விவீத ரீத்தி ரெண்டபாத்தே வீடியோ சப்ஸ்காபா முமக்கு துசரே ரெசிப்பிஜ ஓனி ஓ வீடியோ பழைய சக்கழக்கர